ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி வழிபாடு செய்து இந்த எபிசோடை வழங்குகிறோம். தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு சென்றது சரியா என்று சொன்னால் சரியில்லை தான். இருந்தாலும் பார்வை பலம் சிறப்பாக இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை. ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட குரு குரு பகவானுக்கு பார்வை பலம் சிறப்பாக இருப்பதால் பாருங்க, தனுசுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அதை விட வேறு என்னங்க வேணும்? தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும், நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்க போகுது, சம்பாத்தியம் இருக்க போகுது. உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சிக்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஓகே. மூணாம் இடத்தில் சனி பகவான் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். Okay, super. உங்களுக்கு சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஏழுக்குடைய புதன் நாளில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். இருந்த போதிலும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போது எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் இந்த நாலாம் இடத்துல ராகு வேற இருக்கார். அப்போ ராகு வந்து பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ஏற்கனவே சும்மா தான் ஆடுவார். இப்போ நாலாம் இடம் அற்புதமான இடம். வந்து வீடு வாசல் இதெல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாரம் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. முதல்ல எந்த ஒரு மனிதனுக்கும் தொழிலோ உத்தியோகமோ சிறந்து விளங்கினால் அவன் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் மற்றதை அவன் சமாளிச்சுப்பான். தொழில் நல்ல சிறந்து விளங்கி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அவன் மனதில் அது பெருசாக ஒரு தோணாது. பாருங்க, பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்துக்குடைய புதனே மீனத்திலிருந்து பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போது இந்த செவ்வாய் வேற உங்களுக்கு அஞ்சுக்குடைய செவ்வாய் ஏழில் அமர்ந்து அவர் நாலாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தை மூன்று கிரகங்கள் தன் வீட்டை தானே பார்ப்பது புதன், செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்ப்பது சிறப்பு, குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது அதை விட சிறப்பு. இப்படி அற்புதமாக அமையப்போகிறது இந்த பத்தாம் இடம். தொழில் ஸ்தானம் சிறந்து விளங்கப் போகிறது. சும்மா ஒரு பேருக்கு நீங்கள் தொழில் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா அது பெரிய வெற்றியை தேடித்தரும். உதாரணமாக இப்போ நடைபாதையில் கடை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, ஏனோ தானோன்னு விருப்பம் இல்லாத உட்காந்து வியாபாரம் பண்ணால் கூட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப சூப்பர்பாக வியாபாரமாகி நல்ல சம்பாத்தியத்தை தேடித்தரும். இப்போ க வண்டியில் டெம்போ ட்ராவலர் இது மாதிரி வண்டியில் காய்கறி பழம் போன்றவை வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா சில வியாபாரிகள், அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வியாபாரமாகும் இந்த வாரம். ஸோ இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு, தொழில் அதிபர்களுக்கு, தொழில் பண்ணக்கூடிய தொழிலதிபர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் சம்பாத்தியம் இருக்கும். பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார், புதனும் பார்க்குறார். அப்போது செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சாதிப்பீர்களா என்று சொன்னால் சாதிப்பீர்கள். ஆனால் ஹையர் அஃபீஷியல்ஸ், சூரியன் சனி இணைவு இருப்பதால் மேல் அதிகாரிகள், ஒரு மெயினான போஸ்டில் இருக்கக்கூடிய, கீ போஸ்டில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சூரியன் சனி இணைவு இருப்பதால் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக தொழில் அருமையாக போய் நல்ல சம்பாத்தியத்தை தேடித்தரும். அதுலேயும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் உங்கள் சொல்வாக்கால் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இந்த வாரம் விளங்கப் போகிறது. பெரிய லெவலில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் மாற்றங்கள், ரேட்டிங்கும் கூடும். நல்லா சிறப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஒரு வழக்கறிஞர் இருக்கார், ஆர்குமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகுது, அப்போ அவருக்கு ரேட்டிங்கும் கூடும், சமூகத்தில் பேரு புகழ் உயரும் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் பார்க்கிறார் பத்தாம் இடத்தை. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். அப்போது சிறப்பாக செல்லக்கூடிய காலம் நீங்கள் வந்து தொழிலை நம்பி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் செய்யலாம். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். சில தொழில் நல்லா போகுதில்லை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்கும்போது இது மாதிரி செஞ்சால் இன்னும் பத்து ரூபா கூட லாபத்தை கிடைக்க எதிர்பார்க்கலாமே. கேதுவை குரு பார்க்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். பாம்பு கேது இருக்குது, இருந்தாலும் தனிப்பட்ட கேது இருந்தால் இருக்கிற வியாபாரத்தை சுருக்கிடுவார் அவர். ஆனால் குரு பார்க்கிறார், வியாபாரத்தை விருத்தி செய்வார். மோர் அவர் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தீர்த்த யாத்திரைகள் மேறு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ பத்தாம் இடம் இப்போது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபரு சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்கிறோம். அப்போது இதெல்லாம் இருக்கும்பொழுது ரெண்டாம் இடம் வருமானம் சிறப்பாக இருக்க போகிறது. அளப்பரிய வருமானத்தை பார்க்க போகிறீங்க. சேவிங்ஸ், பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. அது மட்டுமா, வெளியார் சுப நிகழ்ச்சி வீட்டில் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக சந்தோஷமாக செய்யலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
அதாவது பத்தாம் இடம் மேன்மையாக இருப்பது தொழிலின் மேன்மை, உத்தியோக மேன்மை. இரண்டாம் இடம் சிறப்பாக இருப்பது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மூணாம் இடத்துல சனி, உங்கள் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். நாலில் சுக்கிரனும் இருக்கார், குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் வரார், யோகத்துக்கு வரார், ராகு இருக்கார். ஏழுக்குடைய புதனும் பத்துக்குடைய புதனும் அங்கே தான் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்ட நாயகன் ராகு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, தோட்டம் துறவு வாங்குறீங்க, ஃப்ளாட் கட்டுறீங்க, ஃப்ளாட் வாங்குறீங்க, இல்லை வீடு கட்டுறீங்க, ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி இது ராகு பகவான் பயணப்பட வைப்பார். அதான் பிரம்மாண்டம்னா நீங்கள் ஒரு அம்மா ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினா போதும்னு நினைப்பீங்க, அதுக்கு அறுபது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டினா வீடு வாங்கினா போதும், ஃப்ளாட் வாங்கினா போதும்னு அது எழுபத்தஞ்சி எண்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். அது சுக்கிரன் வேறு நாளில் இருக்கார். கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம்னு நினைப்பீங்க, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வேறு பிராண்டு நல்ல சூப்பர் பிராண்டை வாங்கி நல்லா அருமையாக ஓட்டுவீங்க சந்தோஷமாக. உங்கள் நீண்ட நாள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு சிலர் நல்ல கார் வாங்கி சொகுசாக பயணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும். அது கூட பார்த்திங்கன்னா ராகுவோடு சேர்ந்ததால் ஒரு சாதாரணமாக ஒரு எட்டு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கார் வாங்கலான்னா அது பன்னெண்டு லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா கார் வாங்க வாங்க வைக்கும். இல்லை வீட்டுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம், திருமணம், காது குத்து, சீமந்தம்னு வீட்டில் பல சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா அப்போ வீட்டை நீங்கள் பெயிண்ட் பண்ண போகிறீங்க, வீட்டை அலங்காரம் பண்ண போகிறீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களை செலவுகள் வரும். ஆனால் சுப செலவுகள். இப்போ நாலாம் இடத்துல புதன் வேறு இருக்கார். பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க, சூப்பராக படிக்க வைப்பீங்க, அருமையாக. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அருமையாக அவங்களுக்கு நல்லா படிக்க வைப்பீங்க, அவங்களும் நல்லா படிப்பாங்க. அப்போது எல்லா நிலையிலும் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியும் ஒற்றுமை. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை பிள்ளைகளுக்கு ப ப படிக்கிற இடத்துல இடர்பாடுகளோ இல்லை மற்ற பிள்ளைகளால் இல்லை இன்ஸ்டியூஷனால் இடர்பாடுகளோ இன்னல்களோ வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் இந்த வாரம் பண்ண வேண்டாம். சனி வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால நீங்கள் எல்லா வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் உங்களுக்கு சந்தோஷம் என்பது துளி கூட இருக்காது. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தந்தையினுடைய தொழில் பின்னடைவை செல்லலாம், அதாவது நஷ்டத்தில் போகலாம், இயங்கலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்லலாம். இப்படி பல நிலைகளில் தந்தையினுடைய தந்தையால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். மற்றபடி சனி சூரியன் இணைவு இரும்பு சாதனம் இல்லாத எந்த ஒரு கம்பெனியும், சின்ன லேத் ஃபேக்ட்ரியும் இல்லை, பெரிய கம்பெனிலையும் இரும்பு தான். இப்போ சின்ன லேத் ஃபேக்ட்ரி ஆகட்டும் பெரிய கம்பெனி ஆகட்டும், முதலாளி தொழிலாளிக்கும் இடையே ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கும். சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்பட்டு பிறகு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. தொழிலாளிகளும் சரி முதலாளிக்கும் நல்ல லாபத்தை ஈட்டி தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு செலவினங்கள் சுப செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம்தான். இப்படி மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பது ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. இந்த ச சொந்த வண்டி வாகனத்தை பயன்படுத்தாதீங்க. இரவு பயணம் என்பது அறவே கூடாது. வேலை பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.